ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, kanavan manaivi சண்டையில் இந்த வார்த்தையில் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பார்ட்னர் வந்து அப்செட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ that இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா நீங்கள் இனிமேல் சண்டை அடுத்த டைம் உங்கள் பார்ட்னர் கூட போடும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சண்டைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 1 or 2 ஹவர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து இந்த சேனலில் பேச முடியாதவற்றையும் பேசலாம், தெளிவாக பேசலாம், சரிங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், உன்னை மாதிரி ஒருத்தைய கல்யாணம் பண்ணது என் தப்பு. இந்த வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. அந்த உன்னை மாதிரி அப்படின்றதுல வந்து ஓ my God, எல்லாம் என்னென்னலாம் நாங்கள் வந்து ஃபில் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் ஃபில் பண்ணிக்குவோம். ஸோ கேரக்டராக இருக்கட்டும், இல்லை நான் எந்த மாதிரி, இல்லை என்னோடய ஃபேமிலி அந்த மாதிரியா, அப்படி அப்படின்ட்டு அது வந்து மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து இன்னும் டிப்ரெஷன் ஆக ஆரம்பிக்கும். இன்னும் நீங்கள் பேசினதை விட நீங்கள் ஒரு மீனிங்கில் பேசியிருக்கலாம், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மீனிங்கில் பேசியிருக்கலாம், ஆனால் அதுக்கு 100 மீனிங் வந்து மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக திங்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இனி டைம் செகண்ட் டைம் வந்து சண்டை போடும்போது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மட்டம் தட்டுவது. நீ ஒன்றுக்குமே ஆக மாட்ட, நீ இவ்வளோ தான். இன்கேஸ் உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் ஒய்ஃப் தான் ஓகேங்களா? ஒய்ஃப் வந்து இப்போ வந்துட்டு எப்படி சொல்ல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காருன்னு வச்சுக்கோயே, நீ எல்லாம் இந்த மாதிரி சோறாக்கி போடுறதுக்கு தான் லாய்க்காவ, வெளியில் போய் சம்பாரிச்சு பாரு உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்கள மட்டம் தட்டி அவங்களால ஒன்றுமே முடியாதுன்ற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குற மாதிரியான வார்த்தைகள் பேசாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் மன்னிப்பு கேட்டு இது பண்ணாலும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பயோ பேசின வார்த்தைகள் கூட இப்போ சண்டை போடும்போது பேசுவாங்க, சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஹர்ட் ஆகும், ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகும். அதுக்கப்புறம் டிவோர்ஸு. பேசாமல் உன்னை மேரேஜ் பண்ணுறதுக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டு வேறு யாராவது பண்ணியிருக்கலாம். அந்த யாராவது ஒருத்தர் சொல்லி, இப்போ இன்கேஸ் உங்கள் மாமா பொண்ணோ இல்லை உங்கள் எக்ஸோ யாராவது ஒருத்தர் சொல்லி பண்ணியிருக்கலாம். இதுவுமே சொல்லாதீங்க. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஹர்ட் ஆகிறத தாண்டி உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதாவது ஒருவேளை இப்படி போயிடுவாங்களோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி கூட சந்தேகம், அதுவும் சந்தேகப்படுற மாதிரியான கேரக்டர்லாம் இந்த மாதிரியான வேர்ட்ஸை விட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து விடாதீங்க. அண்ட் அதே மாதிரி மெயினான பாயிண்ட்டு, அவங்க ஃபேமிலி இழுத்து பேசுறது. ஏதாவது ஒரு சண்டை வந்துருச்சு அப்படின்னா உடனே உங்கள் அப்பா அம்மா சரியில்லை, உங்கள் அப்பா அம்மா உன்னை வளர்த்து சரியில்லை அப்படின்னு ரெண்டு சைடுமே பேசுவாங்க. அதாவது பொண்ணுகளுமே, அதாவது ஒய்ஃபுமே வந்து கணவன் வீட்டை இழுத்து பேசுறது, கணவனை வந்து ஒய்ஃப் வீட்டை இழுத்து பேசுறது. இந்த விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. சண்டை வந்து கணவன் மனைவிக்குள்ளேன்ற போது நீங்கள் உங்களை பற்றி பேசுங்க, அவங்க உங்களை பற்றி பேசுகிறாங்க. அதுவுமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லிமிட்டடாக நீங்கள் பேசுகிற வார்த்தை சரி ஓகே ஏதோ கோவத்தை பேசிட்டா இருப்போம் அப்படின்ற மாதிரி மறந்து போகிற மாதிரியான வார்த்தைகளை பேசுங்க. அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களையோ இல்லை வந்து நம்ம பெற்றவங்களையோ வந்து இழுத்து பேசாதீங்க. இது ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு கேரக்டர், எதுக்கு சண்டை வந்துச்சுன்னு கூட தெரியாது. ஸோ அவங்கள்ட்ட போய் பஞ்சாயத்து வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கணவன் மனைவி சண்டைக்குள்ளே அப்படின்றத தேர்டு பர்சனை வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இங்கே முக்கால்வாசி பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக அவாய்ட் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் இந்த இடத்த வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல சரி பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக போகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அண்ட் அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா ஒப்பிட்டு பேசுதல், அதாவது கம்பேரிஷன் பண்ணி பேசுறது. அதாவது அவங்களா பாரு வேலைக்கே போயிட்டு வீட்லேயும் சம்பாரிச்சிட்டு ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை அவங்களா பாரு எவ்வளோ இதாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, இல்லை அவங்களா பாரு சூப்பராக சமைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிஷன் பண்ணுறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வேளை உங்கள் ஒய்ஃப் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு சமைச்சு மட்டுமே போடுறாங்க, வேறு எந்த ஒர்க்கும் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கும். ஒரு வேளை அவங்க சீக்கிரமாக குக் பண்ணுற மாதிரியான டேலண்ட் இருக்கலாம், நல்லா ருசியாக இல்லைன்னா அப்பார்ட் ஃப்ரம் that, அதாவது அந்த சமையலை தாண்டி வேறு ஏதாவது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல டேலண்ட் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி கம்பேரிசன் பண்ணி பேசாமல் நீங்கள் வந்து அவங்கள வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, உயர்த்தி பேசுங்க. உயர்த்தி எதுவுமே பேசலைனாலும் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும். ரொம்ப நீ வந்து நீ தான் உலக அழகி அந்த மாதிரிலாம் சொல்லனாலும் ஸோ கொஞ்சம் உயர்த்தி பேசிட்டீங்கனாலே போதும். சண்டை கணவன் மனைவிக்குள்ளே சண்டை அப்படின்றது வந்து கண்டிப்பாக வரும். கணவன் மனைவின்றது கிடையாது, எல்லா ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயுமே வரும். ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 10 விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட அதில் 2-3 விஷயங்கள் பிடிக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, மனஸ்த இந்த மாதிரி நிறைய வரத்தான் செய்யும். ஓகேங்களா? ஆனால் கணவன் மனைவி உறவுன்ற போது மட்டும் ஏன் அந்த உறவை வந்து பிரேக் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது தெரியலை. இப்போ நம்ம ஃப்ரெண்டு கூட சண்டைனா கூட பேசாமல் பிடிக்காம ஒதுங்கி போயிடுவோம். இனிமேல் வந்து டைவர்ஸ் அந்த மாதிரி போகிறது கிடையாது. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னென்னா, இப்போ சண்டை வந்துருச்சு அப்படின்னா ரெக்கவர் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே சண்டை வந்துருச்சு, சரிப்பா ஏதோ 2 நாள் சண்டை போட்டோம், அவங்க வந்து ஏதோ கோவத்தை பேசிட்டாங்க, நம்மளும் ஏதோ கோவத்தில் பேசிட்டோம் அப்படின்னா அவங்க மனசை அவங்க சமாதானப்படுத்திக்கிறது மாதிரியான வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்படி சொல்லிட்டாரு, ஒருவேளை டிவோர்ஸ்ன்னு சொல்லிட்டாரு, ஒருவேளை இந்த மாதிரி நினச்சி சொன்னாரோ அப்படின்னு நம்ம அப்பா அம்மா பற்றி இப்படி பேசிட்டாங்களே, நம்ம அப்பா அம்மா நம்மளை பேசியிருந்தா கூட பரவாயில்ல, நீங்கள் எல்லா அளவுக்கும் சண்டைக்கப்ப பாருங்களேன், நீ என்னை பற்றி பேசியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, என் குழந்தைய பற்றி பேசிட்டேன், என் அப்பா அம்மா பற்றி பேசிட்டேன்றது அதிகமாக நிற்கும். ஸோ அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட அடுத்த சண்டை போடும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. காட் கிரேஸ் உங்களுக்குள்ளே எந்த சண்டையும் வராமல் எல்லா கப்பலும் ஹாப்பியாக எப்படி சொல்ல அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு நான் வந்து காட் ப்ரே பண்ணிக்கிறேன். பட் அப்பார்ட் ஃப்ரம் that அதெல்லாம் தாண்டி ஒரு சண்டை ஊடல் வரத்தானே செய்யும். ஊடல் இருந்தாலும் கூடல் இருக்கும், அந்த மாதிரி தான். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக கொண்டு போங்க. I think நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த 5 பாயிண்டில் வந்து நீங்கள் ஏதாவது முன்னாடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து இனிமேல் வந்து உங்கள் லைஃப்லேருந்து டெலீட் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம சேல் பண்ணுறோம். நீட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.